Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச திறனாய்வாளர், ஐநாவில் பணிபுரிந்த அரசியல் திறனாய்வாளர் ஐநா kannan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா, நல்லா இருக்கீங்களா?
சார் இப்போ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் சார். இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதட்டமான சூழல் இருக்கு. இந்தியாவும் பழிக்கு பழி வாங்குவோங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பாகிஸ்தான் தரப்புல இருந்து இந்தியா எனி டைம் நமக்கு தாக்குதல் நடத்த ரெடியாக இருங்குங்கிறாங்க. நிறைய பாகிஸ்தானியர்களை நாம் இங்கிருந்து அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். அங்கேயும் நம்ம இந்தியர்களை அனுப்பக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். பல பேர் பாகிஸ்தான் இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு போனவங்கள பாகிஸ்தான்காரன் உள்ளே விட மாட்டேங்கிறாங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது. இது எப்படி சார் அடுத்த கட்டம் எப்படி போகும்? போர்னு ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்கா? ஐநா சபையில் அதுக்கு அனுமதி வாங்கணுமா? ஐநா இந்த மாதிரி சமயத்தில் போருக்கு அனுமதிக்குமா? அதற்கான விளக்கம், ஆதாரங்கள் எதுவும்? ஒரு நாட்டின் மீது நான் போர் தொடுக்கிறேன்னு இந்தியா சொல்லுச்சுன்னா அதுக்கு ஒரு சரியான காரணங்களை தரணும். இப்போ இந்த தாக்குதல் நடந்திருக்கு, இது பாகிஸ்தான் தான் செஞ்சுச்சுங்கிற ஆதாரங்களை தரணும். ஐநா என்னென்ன மாதிரி கேள்விகளை கேட்கும்? இது எப்படி போகும்? போர் நடக்க வாய்ப்பு இருக்கா? எப்படி பார்க்குறீங்க?
அது முதல்ல எந்த போருக்கும் ஐக்கிய நாடுகள் சபை அனுமதி தரணும் அல்லது தரும்ட்டு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தற்காப்புக்கு தவிர எந்த நாட்டுக்கும் போர் செய்வதற்கு அனுமதி என்பது ஐக்கிய நாடுகள் அரசியல் சாசன சட்டத்தின் கீழ் கிடையாது. ஸோ இப்போ போர் நடந்திருக்கா அப்படின்ற கேள்வி நம்ம முன்னாடி எழுது. இப்போ யாராவது நம்மளை தாக்கியிருக்காங்களா, ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களா, படையெடுத்து வந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி எதுவும் நடக்கல. ஒரு ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு. அதுல இந்தியர்கள் சொல்றாங்க, இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆதரவு தந்து இதை ஏவி விட்டது பக்கத்துல இருக்கிற எங்களுடைய எதிரியான பாகிஸ்தான்னு சொல்றாங்க. இதற்கான ஆதாரங்களை பொதுவெளியில வந்து இது வரைக்கும் இந்திய அரசு பெருசா வைக்கல. அங்க பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்ன சொல்றாங்க, இதை வந்து ஒரு ஒரு சுயேட்சையான ஒரு விசாரணைக்கு நம்ம ஆட்படுத்தலாம், நாங்க ஒத்துழைக்கிறோம், நீங்க உங்ககிட்ட இருக்க ஆதாரங்களை வைங்க, ஒரு முடிவெடுப்போம் நம்ம. நீங்க இந்த மாதிரி வந்து பொத்தாம் பொதுவா எது நடந்தாலும் நாங்க தான் அதுக்கு காரணம்னு சொல்றது என்ன நியாயம்னு கேட்குறாங்க. இப்ப போர் நடக்குமா நடக்காதா அப்படின்னா இந்த பத்து நாளா எதுவும் நடக்கல. அதற்கான முஸ்தீப்புகள், அதற்கான ஆயத்தங்கள், அதற்கான நிறைய சந்திப்புகள், உச்சக்கட்ட பேச்சுவார்த்தைகள் இந்திய தரப்புல நிறைய நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை இந்தியர்கள் தாக்குனா தாக்குவாங்கன்ற மாதிரி அங்கிருந்த ஒரு அமைச்சர் கூட முன்னாடி சொல்லியிருந்தார், முப்பத்தி ஆறு மணி நேரத்துல எந்த நேரமும் தாக்குதல் வந்துரும் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமாம்,
நல்ல வேளைக்கு அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஏன்னா ரெண்டு நாட்டுக்கு கிட்டையும் பெரிய அளவுல அவர்கள்ட்ட ரெண்டு நாட்டுக்கிட்டையும் துருப்புச்சீட்டுகள் இல்லை என்பதுதான் என்ன மாதிரி ஆன ஆட்களுடைய எண்ணம். இது வந்து ஒரு ஒரு தடவை ஒரு தாக்குதல் நடத்திட்டு அதோடு நிறுத்திடக்கூடிய அளவுக்கான ஒரு நிலைமையில நம்ம ரெண்டு நாடுகளும் இல்லை.
பாகிஸ்தான் மிகுந்த ஒரு பலவீனப்பட்ட நிலையில் இருக்கு. பொருளாதார ரீதியாக ரொம்ப ஸ்திரம் குறைஞ்ச ஒரு நிலையில இருக்கு பாகிஸ்தான். நாம ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த நாம இப்ப எந்த தாக்குதல் செய்தாலும் அது வந்து ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷனாக, ஒரு திசை திருப்பிய ஒரு முயற்சியாக, பொருளாதார ரீதியாக நம்முடைய வளர்ச்சிக்கும் நம்முடைய இது வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக, இப்ப சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய வர்த்தக போரில் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய பல நாடுகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்திய நாடு, இந்தியா. அங்க இவ்வளவு நாள் செஞ்சிட்டு இருந்த ஆப்பிள் ஐபோனை இந்தியாவிலிருந்து பெருமளவு தருவிக்க போறோம் அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் ஒரு முடிவெடுத்திருக்கு. இது மாதிரி இன்னும் பல சாளரங்கள் நமக்கு துறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற நேரத்துல நாம இந்த நேரத்துல போய் ஒரு தாக்குதல் அங்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வந்துடும். அதனால அந்த நமக்கு அந்த போதுமான அளவு அந்த துருப்புச்சீட்டு இருக்கிறதா எனக்கு தோணலை. நாம தாக்கணும்னா திருப்பி அவர்கள் எதிர்வினை ஆற்ற வேண்டியிருக்கும், திருப்பி அதற்கு நாம எதிர்வினை ஆற்ற வேண்டியிருக்கும். இது எங்க போய் முடியும்? ரெண்டு நாடுகளுக்கிட்டையும் பெரிய அழுத்தம் வரும். ஐக்கிய நாடுகள் சபை போட்டு உங்களை வந்து உங்க மேல வந்து அழுத்தத்தை தரும். உங்க மேலேயும் சரி, பாகிஸ்தான் மேலேயும் சரி. அமெரிக்கா மாதிரி நட்பு நாடுகள் உங்ககிட்ட சொல்லணும், நீங்க இதை பண்ணியிருக்க கூடாது, நீங்க இப்படி பண்ணக்கூடாது, நீங்க வந்து போர் மூலமா எப்படி நீங்க பதிலடி தர்றதுன்னு பார்க்கணும்ட்டு ஏற்கனவே அவருடைய துணை அதிபர் சொல்லியிருக்காரு. அப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது என்னன்னா, இந்த குற்றவாளிகளை, இந்த கொலைகாரர்களை கண்டுபிடிப்பது. அவர்களை கண்டுபிடித்து அவர்கள் இருக்கும் இடத்திலேயே அவர்களை மாய்ப்பது, அல்லது அவர்களை கைது செய்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து அவர்கள் சட்டத்தை, நீதியை சந்திக்க வைப்பது. இதற்கு நிறைய துப்பு வேணும். நமக்கு உளவு துறை வந்து நம்முடைய ரொம்ப அதி அற்புதமா வேலை செய்யணும். ஒருவேளை அதுதான் நடந்துட்டு இருக்கோ என்னவோ தெரியல. இது எப்ப கனியும், எப்ப நமக்கு அவர்கள் எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க போறோம். அந்த காலம் வரும்பொழுது அவர்களை நீங்க அடித்தீர்களானால், அவர்களை நீங்கள் மாய்த்தீர்களானால் எல்லாருமே உங்க பக்கம் துணை இருப்பாங்க. பாகிஸ்தானியர்கள் கூட சொல்லுவாங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பளம் சம்பந்தம் இல்லை, நீங்க அவர்கள் குற்றவாளிகள் நினைச்சீங்க, அவங்க எங்ககிட்ட இங்க இந்த இடத்துல இருக்கிறது கூட எங்களுக்கு தெரியாது, ஒசாமா பின் லாடன் இருந்தது கூட அவங்களுக்கு தெரியாதுன்னு தானே சொன்னாங்க.
ஆமாம்.
அதனால அவர்களுக்கு தெரியாதுன்னு நம்ம ஒத்துக்கலாம். We'll take it at face value. But அதுக்கு அவர்கள் வந்து பெருசா கோச்சிக்க போறதில்லை. நாம அவர்கள் அந்த மூன்று பேர் யாருன்ட்டு படமெல்லாம் வரைஞ்சு காட்டிட்டோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு வழி இருக்கு. அந்த வழி வந்து போருக்கான போராக மாறிவிடக்கூடிய அபாயம் இல்லாத ஒரு வழி. பட் அதற்கு நாம் நிறைய மெனக்கெடணும். நமக்கு போதுமான அளவு துப்பும் ஆதாரமும் தேவை. நமக்கு லீட்ஸ் வேணும். அது ரொம்ப கடுமையா உழைக்கணும். அது உடனே நடந்துட போறதில்லை.
இப்போ ஐநா வந்து ஐநாட்டை வந்து உங்க ஆதாரம் கொடுத்தாகணும், பாகிஸ்தான் தான் செஞ்சிச்சு அப்படிங்கிறதுக்கு.
இல்ல, ஐநா, அதாவது ஐநா ஐநாவிடம் இந்தியர்கள் செல்ல மாட்டார்கள். ஏன்னால் அவர்களுக்கு வந்து ஆஹ் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஐநா கிட்ட காஷ்மீரை எடுத்துட்டு போனது நேரு அரசு. அதற்காக அவர்கள் வருந்தாத நாள் இல்லை. ஏன்னா நம்ம பிரச்சனையை, நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கும் இருக்க பிரச்சனையை நம்ம இந்த தெரு முழுக்க கொண்டு போயிட்டோமே அப்படின்ட்டு இப்ப அந்த தெருவில் இருக்க அத்தனை பேருக்கும் அதுல சம்மந்தம் வந்துருச்சு. எல்லாரும் ஒவ்வொரு ஒவ்வொரு கருத்து சொல்றான். நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி என்ன பண்ணிட்டான் அப்படின்னு நான் சொன்னா கொஞ்சம் பொறுத்து போங்கன்றான் ஒருத்தன். இன்னொருத்தன் சொல்றான் பேசி தீர்த்துக்குங்கன்றான். இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு நிலைமையை நாம கொண்டு வந்துட்டோம்னு அதுல இருந்து கத்துக்கிட்டோம். அதனால நாம நம்முடைய ஐடியா என்னன்னா இன்டர்நேஷனலைஸ் பண்ணக்கூடாது எதையும். அதனால இதையும் இன்டர்நேஷனலைஸ் பண்ண மாட்டோம். பண்ணியிருக்கணும் அப்படின்னா எல்லாரும் அனுப்பியிருப்போமே, நம்ம எல்லா ஆதாரத்தையும் எல்லாருக்கும் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு அனுப்பியிருப்போமே, அனுப்பலை. சரிதானா? எந்த ஆதாரத்தையும் யாருக்கிட்டையும் நம்ம இன்னும் பகிர்ந்துக்கல. அமெரிக்கர்கள்கிட்ட கூட நம்ம காட்டலை, ஐரோப்பியர்கள்ட்ட காட்டலை, யார்கிட்டையும் காட்டலை. சரி போட்டோம். எழுபத்தி ரெண்டு சிம்லா ஒப்பந்தம் தன்னுடைய முக்கியமான கருத்து என்ன, நோக்கம் என்னன்னா, இவ்வளவு நாள் நம்ம தெரியாத்தனமா இன்டர்நேஷனலைஸ் பண்ணிட்டோம், அதை கொண்டு போய் ஐக்கிய நாடுகள் சபைகிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டோம். அதை திரும்ப பெறுவதற்கான முயற்சி தான் சிம்லா ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் என்ன சொல்லுச்சு, இது நம்ம ரெண்டு பேருமே பேசி தீர்த்துக்க வேண்டிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பாகிஸ்தானை ஒத்துக்க வச்சு கையெழுத்து போட வச்சது. ஆனால் அதற்கு பிறகும் வந்து அந்த ஒப்பந்தப்படி பாகிஸ்தான் ஒன்றும் நடந்துக்கல. அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு அதை கொண்டு போறது, ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆப்ரேஷன் ஒரு இஸ்லாமிய நாடுகள் அமைப்பு, ஒரு ஐம்பத்தி நாலு நாடுகள் இருக்கிற அமைப்பு இருக்கு. அங்க இதை வருஷம் வருஷம் அதை பிரச்சனையை எழுப்புறது, மற்ற இஸ்லாமிய அமைப்புகள் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கிற இடங்கள் எல்லாம் இந்த பிரச்சனையை அவர்கள் அவர்கள் சர்வதேசப்படுத்துவதில் அவர்களுக்கு லாபம் இருப்பதாக அவர்கள் எண்ணுகிறார்கள். நாம் இதை ரெண்டு நாட்டு பிரச்சனையாக மாற்றுவதில் தான் நமக்கு தீர்வு இருக்கிறதாக நாம நினைக்கிறோம். இதுதான் பிரச்சனை.
ஆனா பாகிஸ்தான் இப்ப போர் வந்தா ஐநாட்ட போவாங்க, அப்படிதானே?
கண்டிப்பா போவாங்க, கண்டிப்பா போவாங்க. நம்ம தொடுப்போம்,
ஆஹ் ஆனா அமெரி ஆனா இந்தியா போகிறத விரும்பாது, modi விரும்ப மாட்டார்.
கண்டிப்பா விரும்ப மாட்டாங்க. நாம வந்து ஒரு தவறு இழைச்சிட்டோன்ட்டு நேரு அரசே நினைச்சது.
ஆ
நேரு அரசே நாற்பத்தி எட்டுல ஐக்கிய நாடுகள் சபை கிட்ட காஷ்மீரை கொண்டு போன பிறகு அவர்கள் கொண்டு வந்த பல தீர்மானங்கள், அந்த தீர்மானங்களின் கீழ் அவர்கள் விதித்த சில கெடுபிடிகள், நிபந்தனைகளை நேரு அரசே ஒப்புக்கொள்ளவில்லை. சரிதானா? அதனால நாம வந்து நம்முடைய நம்ம கரங்கள் வந்து ஏற்கனவே சுட்டுக்கொள்ள நம்ம சுட்டு கொண்டிருக்கோம் நம்ம கரங்களை. அதனால இன்டர்நேஷனலைஸ் பண்ண மாட்டோம். நம்முடைய நட்பு நாடுகள் யாராவது ஒருத்தர் ரெண்டு கிட்ட ரெண்டு பேர்கிட்ட இதை பாருங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இதுதான் எங்களுக்கு ஆதாரம் அப்படின்னு ஒருவேளை சொல்லலாம். இது நம்ம பண்ணுவோமான்னு தெரியல. ஏன்னா அது நம்முடைய இறையாண்மைக்கு பங்கம் ஏற்படுத்துகிற ஒரு முயற்சி. நாம எடுக்க வேண்டிய முயற்சிகளை, நாம எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை நாம மட்டுமே எடுக்கணும். நாம யாரையும் போய் கன்வின்ஸ் பண்ணி பார்த்தீங்களா நாங்க எடுக்கிறது அப்படி இருக்க, அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நாம இருக்க வேண்டிய எந்த நாடுமே இருக்க விரும்பாது. நாமும் அதை விரும்பல. நாம வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு பிராந்திய சக்தி.
இப்ப நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வியெல்லாம் ஒரு பத்து நாட்களாக இங்க ஒரு உணர்ச்சி பிழம்பாக இந்தியா முழுக்க மக்கள் இருந்தாங்க. நாம அங்க கண்டிப்பா போர் தொடுக்கத்தான் வேணுமாக்கும், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், துல்லிய தாக்குதல் இந்த மாதிரி ஏதாவது பண்ணணுமா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யோசித்தோம். பத்து நாள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் நாம எதுவும் பண்ணலை. அப்போ நமக்கு அதுல இருக்க சாதக பாதகங்கள், இது போர் தொடுப்பது மட்டுமல்ல, அதற்கு பின்னாடி வரக்கூடிய வினைகளையும் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்க வேண்டும். இது வந்து பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கு மீண்டும் ஒரு மறுமலர்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் நாம் இருக்கிறோம். அந்த விண்டோ தவறிடும் அல்லது பின்னாடி போயிடும். இதுதான் இந்தியர்களுடைய பெரும் கவலைன்னு எனக்கு தோணுது இங்கிருந்து பார்க்கும்பொழுது.
இப்போ இந்த நிலையில் சீனா வந்து பாகிஸ்தானை ஆதரிக்குன்னு சொல்றாங்களே, ஏன்னா சீனா இப்போ இந்த இடத்துல பாகிஸ்தானா இந்தியாவான்னு பார்க்கும்போது அவங்க பாகிஸ்தானை தான் விரும்புவாங்க. இந்தியாவுக்கு ஒரு பின்னடைவு வருவதை ஜியோ பாலிட்டிக்ஸாக சீனா ரொம்ப விரும்புவோம், ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய நாடுங்கிற அடிப்படையில். அப்போ பாகிஸ்தான் சீனாவுடைய உதவியும் கேட்கும், சீனாவும் பாகிஸ்தானை தான் ஆதரிக்கும் போர்னு வந்தா.
அதாவது தார்மீக அடிப்படையில் அவர்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள், சீனாவும் பாகிஸ்தானும். நாம என்ன சொல்றோம், கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவு இடத்த காஷ்மீர்ல அக்சாய் சென் அந்த கில்கிட் அங்கெல்லாம் இருக்கிற இடங்கள்னு நினைக்கிறேன், அதை வந்து பாகிஸ்தான் சீனாவுக்கு தாரவாத்து கொடுத்துட்டு தான் நம்ம சொல்றோம். ஸோ அவர்கள் பக்கத்து பக்கத்துல இருக்க ரொம்ப நேச நாடுகள். நம்முடைய பாகிஸ்தானுக்கும் நமக்கும் நல்ல உறவு இல்லை, சீனாவுக்கும் நமக்கும் அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு நல்ல உறவு இல்லாத போயிடுச்சு. இப்போ ஒரு ஓரளவுக்கு ஏதோ ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் நம்ம இந்தியா வந்து தூதரை தூதர் இல்லாத ஒரு நிலையை ஒரு நாட்டோடு எட்டியது என்றால் அது ஒரே ஒரு நாடு தான், சீனா. அறுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி அஞ்சு வரைக்கும் நாம தூதர்கள் இல்லை, உறவு கிடையாது நமக்கு. பாகிஸ்தான்ல கூட அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வந்தது கிடையாது. நம்ம மூன்று போர்கள் நடத்தி இருக்கிறோம். ஒரு நாளும் நம்முடைய தூதரை அங்கிருந்து நிரந்தரமாக நாம் விலக்கிக் கொள்ளவில்லை. அவர்கள் அவர்களுடைய தூதரை நிரந்தரமாக இங்கிருந்து விலக்கிக் கொள்ளவில்லை. நாம் உறவை துண்டித்துக் கொள்ளவில்லை. உறவுகளை கீழிறக்கி இருக்கிறோம். தூதர் அளவில் இருந்த உறவை தூதருக்கு அடுத்த நிலையில் இருக்கும் ஒருவரை அங்கே விட்டு வைப்போம். இதெல்லாம் பண்ணியிருக்கோம். சீனா தான் நம்முடைய மிக பிரதான எதிரியாக நாம் சந்தித்தோம், பார்த்தோம். எழுபத்தி ஆறுக்கு பிறகுதான் திருப்பி மீண்டும் அவர்களோடு நமக்கு உறவு வந்தது. ஆனால் நாளைக்கு பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் தரும் சீனா என்று நான் நம்ப தயாராக இல்லை. நமக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் நடந்தால் அவர்கள் தார்மீக அடிப்படைக்கு தாண்டி பெருசா போய் வலிய உதவி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்க தயாரா இல்லை. சீனாவுக்கும் நிறைய சிக்கல்கள் இருக்கு. சீனாவும் முன்ன இருந்த ஒரு பெரிய பொருளாதார வல்லமை மிக்க ஒரு நாடாக இல்லை. அவங்களுக்கு ஹவுசிங் கிரைசிஸ் இருக்கு. அவர்களுடைய பொருட்களுக்கான சந்தைகளை அவர்கள் விரிவாக்க வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். ஒரு தேக்க நிலை அவர்களுடைய பொருளாதாரத்தில் வந்திருக்கிறது இந்த சில வருஷங்களாக. அதனால அதெல்லாம் அவங்க வந்து சந்திக்கணும். அவர்கள் இந்த போரை வந்து அவர்கள் நடக்க வேண்டாம் தான் நினைப்பாங்க. இதுல வந்து இந்தியா கொஞ்சம் பலவீனப்பட்டுரும், இது நடந்தா நல்லது அப்படின்ற எண்ணமெல்லாம் அவர்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கல. இந்தியாவுடைய நட்பு நாடு கிடையாது சீனா. ஆனால் இந்த போர் நடக்கணும், இந்தியா இன்னும் கொஞ்சம் வலுவிழக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல சீனா இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
இப்போ அப்படி நடந்தால் அமெரிக்காவுடைய உதவியை அமெரிக்கா நமக்கு சப்போர்ட் பண்ணுமா? ஏன்னா சீனா அமெரிக்காவுக்கு ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு அவன் சப்போர்ட் பண்ணுறான், எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அமெரிக்கா ஏதாவது ஒரு மாரல் சப்போர்ட் மாதிரி பண்ணுவாங்களா நமக்கு?
நான் நினைக்கிறேன் நமக்கு யாரும் ஆயுதங்கள் அதெல்லாம் தந்து எந்த உதவியும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைக்கும் நாம கொண்டு போயிட மாட்டோம் நம்மளன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதற்கு முன்னாடியே நமக்கு நிறைய அனுபவங்கள்லாம் இருந்திருக்கு. நமக்கு வந்து இதற்கு முன்னாடி நடந்த போறப்பெல்லாம் நமக்கு பெரிய ஆயுத உதவியெல்லாம் யாரும் தரல. நமக்கு பெரிய தார்மீக அடிப்படையில உதவி தந்தது யாருன்னா சோவியத் யூனியன். அப்போ நம்ம மூன்றாவது அவர்கள் வந்து நமக்கு எதிராக இந்த போர் நிறுத்தம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பலமுறை எழுபத்தோரு போறப்போ ஐக்கிய நாடுகள் சபையை அணுகுன போது ஒவ்வொரு முறையும் வீட்டோ பண்ணி இந்தியர்களுடைய இந்தியர்கள் தங்களுடைய வெற்றியை எட்டும் வரை, அவர்கள் அதை கைப்பற்றும் வரை அவர்களுக்கு நேரம் வாங்கி தந்த ஒரு நட்பு நாடு சோவியத் யூனியன்.
ஆமாம், ரஷ்யா தான்.
அதற்கு முன்பாகவே சோவியத் யூனியனோட நாம வந்துட்டு இண்டோ சோவியத் ஃப்ரெண்ட்ஷிப் ட்ரீட்டின்ட்டு ஒன்று போட்டுக்கிட்டோம் இருபது வருஷத்துக்கு. அந்த ட்ரீட்டி இன்னைக்கும் இருக்கு. நாம் அதை தொடர்ந்து புதுப்பிச்சுக்கிட்டே வரோம். நம்முடைய ஒரே நட்பு நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது வரைக்கும் டைம் டெஸ்டட், நம்ம பரிசோதித்து பார்த்த ஒரே நட்பு நாடு சோவியத் யூனியன். சோவியத் யூனியன் இன்னைக்கு நம்முடைய உதவிக்கு வரக்கூடிய நிலையில அவர்கள் இல்லை. அவர்களே வீரர்களை வடகொரியாவிலிருந்து தவிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதனால அங்கிருந்தும் பெரிய ஆயுத உதவி அதெல்லாம் வரும்னு இல்லை. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில நமக்கு இருக்கக்கூடிய பெரிய நண்பர் அப்படின்னா, ஒரு நிரந்தர உறுப்பினர்னா அது ரஷ்யா. இன்னைக்கு அமெரிக்காவையும் சொல்லலாம். அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் நமக்கு எந்த சிக்கலும் வராது இருக்கிறதுக்கான உதவிகளை செய்வாங்க. பட் ரெண்டு பேருமே என்ன சொல்லுவாங்க, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, பொறுப்பா நடந்துங்க, பொறுமையா நடந்துங்க, கொஞ்சம் பக்குவமா நடந்துங்க, அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஸோ ஆனால் இப்போ இருக்க நிலைமையில ரஷ்யாவும் நம்மளை சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை இல்லை.
இல்லையே.
ஏன்னா ரஷ்யாவே இப்போ அமெரிக்கா எதிர்ப்பு நிலையில இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ரஷ்யாவே இப்போ வேற மாதிரி தானே இருக்கு.
ஆமா, அதாவது நீங்க சொன்ன ஜியோ பொலிட்டிக்கலாவே is a lot of confusion. அதாவது இவர் தான் நிரந்தர எதிரி, இவர் தான் எனக்கு நிர அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. யார் யாருக்கு எதிரினே சரியா தெரிய மாட்டேங்குது நமக்கு. நமக்கு தெரிஞ்ச ரெண்டே பேர் தான். ஒண்ணு, நம்ம சீனாவும் அமெரிக்காவும் வர்த்தக ரீதியாக ஒரு போர் தொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான் நமக்கு தெரியுதே தவிர ஐரோப்பிய யூனியனும் அமெரிக்காவும் கூட ஃப்ரெண்டு கிடையாது.
அப்படித்தான் இருக்கு.
கண்டிப்பா.
கனடாவும் அமெரிக்காவும் ஃப்ரெண்டு.
ஆமா. இல்ல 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 அமெரிக்கா வந்து இப்போ வெளிப்படையா ஐரோப்பிய யூனியனோட இருக்கக்கூடிய அந்த பண உதவி பரிவர்த்தனையெல்லாம் வெளிப்படையா ரத்து செஞ்சுட்டாரே trump.
அதுதான் கரெக்ட்.
இவங்களுக்கு எதுக்கு WHO எல்லாத்துக்கும் ரத்து செஞ்சு நான் எதுக்கு இவங்களுக்கு செலவு பண்ணணும், அமெரிக்கா பணத்துல தான் ஐரோப்பியா வாழுதுங்கிற மாதிரி இப்ப trump வந்ததுக்கு அப்புறம் நிலைமையே மாறிடுச்சு.
கரெக்ட். அவர்கள் வந்து எங்களை சுரண்டுவதற்காகவே அமைக்கப்பட்ட ஐரோ அமைக்கப்பட்டதுதான் ஐரோப்பிய யூனியன் ஒருத்தர் சொன்னாரு. எல்லாரும் வந்து அமெரிக்காவை சுரண்டி தான் வாழ்றாங்கன்னு நினைக்கிறாரு. ஏன்னா நம்மளை வந்து இந்தியாவை வந்து டாரிஃப் கிங்ன்னு சொன்னாரு. வரி விதிப்பு மன்னர்கள் நம்ம அப்படின்னாரு.
ம் வரி விதிச்சு வரி கொடுங்கோலன்ட்டாரு.
ஆமா. சோ அதனால அந்த மாதிரி இருக்கு. I hope இந்த போர் நடக்காத போகும். இவர்கள் வந்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள், அவர்களை நீதியை சந்திக்க செய்வார்கள்னு நான் நம்புறேன். I hope இதே மாதிரி அமைதியா முடிஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நாளாக நாளாக இந்த அரசு மேல இருக்கக்கூடிய அழுத்தம் குறையும் அவர்களை தான். ஏன்னா இந்த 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 நிகழ்ச்சி நடந்த பிறகு பெரிய அழுத்தத்துக்கு இந்த அரசு ஆட்பட்டுச்சு. ஏதாவது உடனடியாக பண்ணி பண்ணணும் அல்லது பண்ற பண்றதை பார்க்கணும் மற்றவர்கள்ன்ற மாதிரி ஒரு நிலைமையில இருந்துச்சு. அந்த அந்த நிலை இப்ப இல்லைன்னு எனக்கு தோணுது. பத்து நாட்கள் ஆயிடுச்சு, கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. அப்ப வந்து உச்சக்கட்ட காய்ச்சல் இருந்த நேரம், காய்ச்சல் இப்ப தணிஞ்சிருக்கு. அதனால இதை வந்து ஒரு நம்ம ஒரு பொறுப்பான நாடு, நம்ம அமைதியையும் சாத்வீகத்தையும் விரும்புகிற நாடு என்று சொல்றோம். காந்தி வழி வந்தவர்கள்னு சொல்றோம், புத்தர் வழி வந்தவர்கள்னு சொல்றோம். இதற்கு வந்துட்டு நாம நாம தான் அதுக்கு ஆதாரம் இருக்கு, இவர்கள் செய்தார்கள்னு சொல்றோம். அதுக்கு நடவடிக்கைலாம் எடுத்திருக்கோம். நம்முடைய சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ஒத்தி வேற சில நடவடிக்கைகள் இங்க இருக்கிற பாகிஸ்தானியர்களை அனுப்பிட்டோம்.
ஆமா ஆமா
நம்முடைய உறவுகளை கீழிறக்கியிருக்கோம். அவர்களும் அதுக்கு பதிலடி தந்திருக்காங்க. அதனால இதை என்ன நம்ம பண்ணாலும் நிறைய யோசித்து தான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணக்கூடிய ஒரு ஒரு நிலையில் நாம் இல்லை. நாம் மிகுந்த பொறுப்போடு ரெஸ்பான்சிபிளா நடந்துக்க வேண்டிய ஒரு நாடுன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இதை நம்ம எப்படி இந்த நமது இந்திய இறையாண்மையை, இந்த நான் இந்திய நாட்டு மக்களை, நமது பொருளாதாரத்தை எப்படி பாதுகாப்பது, நம்முடைய எதிரிகளை எப்படி அணுகுவது, இன்னைக்கு சர்வதேச அளவில் நம்ம நாட்டின் நிலை என்ன, எப்படி இதை நம்ம புரிந்து கொண்டு செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம நாட்டு மக்கள் அனைவருக்குமே இந்த நாட்டை பாதுகாக்கணும், இந்த நாட்டு இந்த நாடு நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எல்லோருக்குமே ஒரு நல்ல செய்தியை நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. மிக்க நன்றி.